வஜ்ரேஸ்வரர் தீர்த்த குளம். இந்த குளத்தை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல நம்ம முயற்சியில, அதுக்கப்புறம் அண்ணனோட பயணம் செஞ்சதுக்கு அப்புறம் இந்த குளம் வந்து மீட்கப்பட்டு, நம்ம அன்னைக்கே சொல்லியிருப்போம், இந்த குளம் மீட்கப்பட்டு ஒரு திருவிழா மாதிரி நடக்க போகுதுன்னு சொல்லியிருப்போம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு திருவிழாவே நடந்துட்டு இருக்குங்க. அதுதான் உங்களுக்கு இன்னைக்கு நாங்க வந்து பகிர போறோம். வாங்க அண்ணா, இன்னைக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஏன்னா இந்த வேலையை ஆரம்பிக்கிறப்ப ரொம்ப சவாலா இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப ரிஸ்கா இருந்துச்சு. இதுக்கு 1 கோடி வரும், 2 கோடி வரும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா எல்லா கோடியும் தாண்டி நம்மளோட இருக்க அந்த முக்கியமான இந்த சின்ன ஒரு சின்ன இராணுவம்னே சொல்லணும். அந்த அளவுக்கு நம்ம கூட இத்தனை பேர் இருக்கிறது, நமக்கு 100 பேர் இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. நம்ம கூட இருக்க இந்த 6 பேர் போதும், இவங்க 100 பேருக்கு சமம். அந்த அளவுக்கு இங்க பாருங்க, பின்னாடி பாருங்க, இதான் முனியாண்டர் கோயிலோட முகப்பு. இங்கிட்ட எய்த்தாப்புல பெருமாள் கோயில். இப்ப நம்ம ஆடி பெருக்கு அந்த விழா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த போர்டு வச்சுட்டு கிட்டத்தட்ட இவ்வளவு பேர் போன வாட்டில ஒரு 30 பேர் கூட அந்த வஜ்ரத்துல சாமி கும்பிட வரல. ஆனா இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் சாமி கும்பிடுறாங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. வஜ்ர தீர்த்தத்துக்கு உயிர் வந்துருச்சு. இனிமேல் உள்ள ஊத்து தண்ணி இருக்கு. அது மட்டும் இல்லாம அப்படியே நம்ம நடந்துட்டு உள்ள எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க.
நம்ம இன்னைக்கு வந்து இந்த திருவிழாவை அப்படியே ஆடி 18 திருவிழாவை அப்படியே உள்ள போய் எப்படி எப்படிலாம் நடக்குது. இந்த இடம் வந்து ஒரு காடு மண்டி போய் குடியாரர்களுடைய கூட்டமாக தான் இந்த இடமே இருந்தது. ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், முழுக்க முழுக்க லைட்டு போட்டு ஒரு திருவிழாவே நடந்துட்டு இருக்கு. அதை உங்களுக்கு பகிர்றதுக்காக தான் இன்னைக்கு இந்த காணொலி. பேக்ரவுண்ட்ல பின்னாடி வந்து பாடல் ஓடிட்டு இருக்கிறதுனால தான் இவ்வளவு சவுண்டா பேசுறோம், கோச்சிக்காதீங்க.
நம்ம ஐயாவோட நினைவா தான் நம்ம இதை பண்றோம். இந்த இதுதான் பகவானோட ஆசீர்வாதத்தால. இங்க பாருங்க, இது இப்ப ஆரம்பிச்சுட்டு கிட்டத்தட்ட அந்த இடம்லாம் இடம் கூட எப்படி இருந்துச்சு பாருங்க. வாங்க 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 வாங்க.
திரு ரஞ்சித் என்கிற கருப்புசாமி ஐயாவுடைய நினைவாதான் இந்த குளத்தை வந்து எடுக்க, அதாவது மீட்டெடுக்க ஆரம்பிச்சோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குளம் மீட்டெடுக்கப்பட்டு தீர்த்தம் வந்ததுக்கு அப்புறம் இந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த இடத்துல ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே போய் பார்த்துக்கிட்டு இருப்போம் வாங்க.
இங்க எடுத்துக்குவோம், நாகமாட்ட போவோம். நாகமாட்ட காமிச்சிட்டு இந்த பேரு
இங்க பாருங்க, முழுக்க முழுக்க ஒரு திருவிழா மாதிரியே நடந்துட்டு இருக்கு.
திருவிழா என்ன திருவிழாவே தான். அந்த அளவுக்கு முன்னாடியில கூட்டமே இருக்காது.
திருவிழாவே தான்.
ஆனா இப்ப இங்க கூட்டம் வந்தோடனே அந்த விளையாட்டு பொருட்கள், அந்த சின்ன குழந்தைகளுக்கு தேவையான பொம்மை, தண்ணி துப்பாக்கி, பலூன்லாம் விற்கிறாங்க. இதை பாக்குறப்ப உண்மையிலேயே ஒரு திருவிழாவுக்கு தயாராகிட்டுன்னு சொல்றோம். இதை பாக்குறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இப்ப இந்த வேப்ப மரம் ரொம்ப மதுப்பிரியர்களோட கூடாரம் மது இருந்து நிறைய கிளாஸ் இருந்துச்சு. அதை நம்ம உடனே ரெடி பண்ணிட்டு உள்ள சாமி கோயிலேருந்து உள்ள ஒரு நாகமா எடுத்து வந்து வச்சு அதில் நம்ம பிரதிஷ்டை பண்ணி இப்போ அதுக்கு எல்லாருமே மஞ்சள் குங்குமம் அந்த மஞ்சள் கயிறுலாம் சுற்றி அதை வழிபாடு பண்றாங்க. வாங்க அதை பார்க்கலாம்.
வாங்க பார்ப்போம். இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப மனமகிழ்வா இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு தம்பிங்க எல்லாத்தோடையும் சேர்ந்து நம்ம பண்றோம். இந்த காணொலியை பகல்லே போட்டிருக்கலாம். பகல்ல எங்களுக்கு ரொம்ப பணிகள் அதிகமா இருந்ததுனால காணொலி பதிவு பண்ண முடியல. இந்த இடத்த பாருங்க இப்ப எப்படி மாறிடுச்சுன்னு.
பாருங்க, நம்ம அதை வச்சிருக்கோம். பின்னாடி அரசாங்கம் என்ன காட்டுங்க, அரசாங்கம்
பின்னாடி அரசாங்கம்.
இவங்க எல்லாரும் தான் இந்த இடம் மீட்டெடுக்கப்பட்டதுக்கு முக்கிய காரணம். அவங்கள தான் நம்ம முதல்ல காமிக்கணும். அதே மாதிரி இங்க ஒரு அரச கன்று நட்டாங்க, அதுவும் நல்லபடியாவே வளர்ந்து வருது. இந்த இடமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு புனிதமா மாறினதை எங்களால கண் கூட பார்க்க முடியுதுங்க. ஏன்னா நேத்து வரைக்குமே இந்த இடம் வந்து சாதாரணமாக தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இனிமே இந்த இடத்துல எந்த ஒரு தவறுமே செய்ய மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த இடம் மாறிடுச்சு. இங்க பாருங்க எத்தனை மக்கள் வந்திருக்காங்கன்னு. இதே தஞ்சாவூர் வல்லத்துல உள்ள வஜ்ரேஸ்வரர் தீர்த்த குளம்.
வா வா, நேரா வஜ்ரத்துக்கு வா.
இன்னைக்கு பல பல இளம் தம்பதிகள்லாம் வந்து இன்னைக்கு தாலி பிரிச்சு போட்டு கொண்டாடிட்டு போனாங்க. பல பல பேர் இங்க வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு மேல இங்க வந்திருந்தாங்க. இங்க பாருங்க, இதுல முக்கியமான ஒரு விஷயத்த இந்த இடத்துல காமிக்கணும்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க கங்காதேவி நாங்க கூட்டிட்டு வந்திருக்கோம்.
இந்த பாருங்க,
கங்கை தீர்த்தம் இருக்கு இதுல. அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல காவிரி தீர்த்தம் இருக்கு. வர தர முடியாதுன்னு சொன்ன காவிரியை கொண்டு வந்திருக்கோம். இதுல காவிரி தீர்த்தம் இருக்கு. அடுத்தது 13 வருஷம் கழிச்சு வஜ்ர தீர்த்தம் ரெடி பண்ணிருக்கோம். இதுல வஜ்ர தீர்த்தம் இருக்கு. அடுத்தது ராமேஸ்வரத்துல உள்ள அந்த 22 கிணறு தீர்த்தம் இருக்கு, அந்த தீர்த்தம் இருக்கு. அடுத்து திருச்செந்தூர் யாழி தீர்த்தம் இருக்கு. அப்புறம் பாருங்க, குறிப்பா இதுல மோர் இருக்கு. பீர் குடிச்ச இடத்துல மோர் ரெடி பண்ணிருக்கோம். நல்லா பாருங்க, இங்க பீர் குடிக்க தான் இந்த இடத்த பயன்படுத்துவாங்க. இந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டு இப்ப நம்ம எல்லாத்துக்கும் மோர் கொடுத்துட்டு இருக்கோம். மோர் ஊத்துப்பா, மோர் ஊத்து. நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பா மோர் குடிக்கலாம் எங்களோட, கண்டிப்பா. வாங்க
கிட்டத்தட்ட 5 தீர்த்தத்தை வந்து இந்த இடத்துல வந்து வச்சிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல கங்கை தீர்த்தம், இரண்டாவதா வந்து காவேரி தீர்த்தம், மூணாவதா நம்ம 13 ஆண்டுகளுக்கு பிறகு கிடைச்ச வஜ்ர தீர்த்தம், அடுத்து ராமேஸ்வரத்துல இருந்து எடுக்கப்பட்ட அந்த தீர்த்தம், அதுக்கப்புறம் திருச்செந்தூர் யாழியோட தீர்த்தம். இங்க காலையிலேருந்து வரவங்களுக்கெல்லாம் இதை வந்து தெளிச்சு தான் கிட்டத்தட்ட 5 பூதங்களை சேர்ந்த 5 தீர்த்தத்தையும் வரவங்களுக்கு தெளிச்சுட்டு தான் நம்ம வந்து உள்ளேயே போறாங்க. அவ்வளோ அற்புதமா இருக்கு.
அலோவ் பண்றோம். நீங்க ரொம்ப செலவு பண்ணி ரொம்ப லாங் டிராவல் பண்ணணும், நீண்ட தூரம் பயணம் பண்ணணும். இந்த தீர்த்தத்தெல்லாம் கொண்டு வந்து முழுக்காவே இது அதுக்கான தீர்த்தம் இல்லை. தீர்த்தத்தை கொண்டு வந்து இதுல நாங்கள் கலந்துருக்கோம். மற்றபடி இங்க வந்து அது ஆரோ வாட்டர் தான் நாங்கள் மிஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் அந்த ஒரு சொட்டு பார்த்தாலும் அந்த தீர்த்தத்தோட எஃபெக்ட் இருக்கும். இதுல நிறைய கலந்து கொடுத்துட்டு இருக்கோம். குறிப்பா காலையிலேருந்து எல்லாத்துக்கும் என் தம்பி நினைவா எல்லாத்துக்கும் மோர் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே எங்க ஐயா தம்பி நினைவா ரஞ்சித் என்கிற கருப்புசாமி நினைவா தான் பண்றோம். அதோட பாருங்க, வல்லம் பேரூராட்சியில நம்ம சொன்னோம், இந்த மாதிரி நம்ம பாக்குற வேலையை பார்த்துட்டு மரியாதைக்குரிய EO sir கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 7 8 லைட்டு போட்டு கொடுத்துருக்காரு. இந்த பகுதியில் முன்னாடி போகவே ரொம்ப அச்சுறுத்தலா இருக்கும். ஆனா இப்போதைக்கு இந்த பகுதியை கடந்து பக்கத்தில் உள்ள தெருக்களுக்கு போறாங்க. காட்டு வழி பாதையை இப்போ வீட்டு வழியை பாதையா பார்த்துட்டு இருக்காங்க. இந்த லைட்லாம் பாருங்க வரிசையா.
கீழே உள்ள லைட்டெல்லாம் இப்போ திருவிழாக்காக கட்டினது, ஆனால் மேலே உள்ள லைட்டு நிரந்தரமாக போட்டது. அடுத்தது வாங்க நம்ம குளத்தை காட்டுவோம்.
நம்ம இறுதியா வந்து அந்த குளத்துக்கு தான் போக போறோம். ஏன்னா இந்த குளம் போன வருடம் ரொம்ப ரொம்ப அடர்ந்த காடா இருந்தது.
ஆமாம், அது இல்லாமல் நம்ம இங்கே ஒரு காவல்துறை போர்டு, மரியாதைக்குரிய வல்லம் காவல் ஆய்வாளர் திரு ராஜேஷ் சாரு, வல்லம் காவல்துறை அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம இந்த போர்டை கேட்டு வச்சிருக்கோம்.
இங்க வருங்க, வண்டி கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ண சொல்றா.
இந்த போர்டு கேட்டு வச்சிருக்கோம் பாருங்க. அடுத்தது வாங்க மேலே போங்க.
அப்படியே எடுக்கிறீங்களா? அப்படியே எடுக்கிறேன்.
ஓடிட்டு இருக்கா? ஓடிட்டு இருக்குல்ல,
ஓடுங்க, கட் பண்ணிடாதீங்க.
போயிட்டே இருக்கீங்க.
நம்ம பாக்குற இடம் தான் குளத்தை பாருங்க. இப்ப இரவாயிடுச்சுனால இங்க இல்ல, நிறைய பெண்கள் கூட்டம் இங்க இருந்துச்சு. குறிப்பா பார்த்தோம்னா இங்க எல்லாம் பூஜை பண்ணிருக்காங்க பாருங்க. நிறைய பேர், நூத்துக்கணக்கான பெண்கள் கூட்டம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் குளத்துல விளக்கெரியுது, குளத்தோட மாடத்துல விளக்கெரியுது. அங்க பாருங்க, அங்கேயும் விளக்கெரியுது, அந்த படித்ததுலயும் விளக்கெரியுது. துளசி மாடத்துல துளசி மாடம் கட்டி உயிர் பெற்று வந்துருச்சு. இங்க ஒரு துளசி மாடம் இருக்கு, உடனடியா ரெடி பண்ணோம். அங்க ஒரு துளசி மாடம் இருக்கு. ரொம்ப வருஷம் கழிச்சு, ரொம்ப நாள் கழிச்சு குளத்துல விளக்கம் எரியுது. விளக்கு அந்த கரையிலும் எரியுது, இந்த கரையிலும் எரியுது. இதான் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். வஜ்ர தீர்த்தம் கண்டு முடிச்சிருச்சு உண்மையிலேயே. அதுக்கப்புறம் இந்த குளத்தோட உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேலை தான் நமக்கு நிறைய இருக்கு. வேலைகள் நிறைய இருந்தாலும் பட் இன்னைக்கு மக்கள் பயன்பாடு இவ்வளவு பேர் கூட்டம் வர்றது பாக்குறப்ப எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. உண்மையிலேயே அதுக்கு சப்போர்ட்டிவா இருந்தா எல்லாருக்குமே நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். கூடிய விரைவில் அடுத்த வருடம் இதோட இன்னும் அதிகமாக பெரிய உற்சவமா திருவிழாவா கண்டிப்பா கொண்டாடுவோம். எல்லாம் அருள்மிகு மங்களாம்பிகை சமேத வஜ்ரேஸ்வரர், வஜ்ர தீர்த்த, நமக்கு வஜ்ரேஸ்வரரும் வஜ்ர தீர்த்தமும் முனியாண்டவரும் எல்லாத்துக்கும் மேல ஆண்டவன் அருள், வஜ்ரேஸ்வரர் அருளும் என்னோட தம்பியோட ஆசையும் நம்மளை வழி நடத்தும். இதுக்கு உதவியா இருந்தா எல்லா பெரியவர்களுக்கும், குறிப்பா அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கும், ஆன்மீக அன்பர்களுக்கும், இளங்கோமால் உரிமையாளர் மரியாதைக்குரிய இளங்கோவன் வள்ளி தம்பதிகளுக்கும், மரியாதைக்குரிய முரளிதரன் ஐயா அவர்களுக்கும், மரியாதைக்குரிய நாதன் சார் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய டிஎஸ்பி சார் அவர்களுக்கும் மற்றும் வல்ல காவல் நிலையத்துக்கும் அனைத்து ஒரு அதிகாரிகளுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் பெரியவர்களுக்கும் என்னோட அரும்பணி ஆற்றிட்டு இருக்க தம்பி Tamilar kulam பிரபு ரொம்ப ரொம்ப முக்கியம், அவர் சொல்லி ஆகணும். அடுத்தது என் தம்பியோட உயிர் நண்பன் வைஷ்ணவராஜ் இங்க இருக்காரு சேவலு. அடுத்தது வந்து அபி, அடுத்தது வந்து முகமது இப்ராஹிம், அடுத்தது வந்து கூட இருக்க அந்த ஹிட்டாச்சி ஆபரேட்டர் தம்பி சக்தி. அடுத்து உங்க பேர் என்னண்ணே? அண்ணன் உங்களுக்கு பேர் செந்தில்குமார் அண்ணன் நமக்கு ரொம்ப உதவியா இருக்காரு. செந்தில்குமார் அண்ணன், இன்னும் நிறைய பேர் நம்ம கூட இருக்காங்க. இவங்களோட ஒத்துழைப்பு தான் நம்ம பண்ணியிருக்கோம். மீண்டும் மீண்டும் தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நிறைய கூட்டம் வந்து இந்த இடத்துல பூஜை பண்ணது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. மறுபடியும் இந்த இடத்த இதோட பழமை மாறாம நமக்கு வந்து நல்லா சப்போர்ட்டிவா இருக்கணும். காவல்துறையிலேருந்து வல்லம் காவல்துறையிலேருந்து நமக்கு ஒரு அம்மா பாதுகாப்புக்காக போட்டிருக்காங்க. மரியாதைக்குரிய காவேரி அம்மா அவங்க நமக்கு இணைத்த காலையிலேருந்து பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கும் நன்றி. எல்லாரும் வாங்க, இந்த இடம் ரொம்ப இங்க வந்தாலும் நல்லா வைப்படிவா இருக்கு. எல்லாரும் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணணும், ஆதரவு அளிக்கணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த இடத்த பார்த்துருப்பீங்க. இதற்கு முன்னாடி இந்த இடம் எப்படி இருந்ததோ அது அப்படியே டோட்டலா அப்படியே மாறிடுச்சு.
நேராக காட்டு, ஏன்னா முனியாண்டர் கோயில்
நம்ம இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க, இதுவரையும் இந்த இடம் மிக மிக அச்சுறுத்தும் வகையா இருந்த இடம் வந்து இன்னைக்கு அனைவரும் பயணப்படுற மாதிரியும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கிற மாதிரியும் அனைவரும் வராங்க இந்த இடத்துக்கு. என்னங்கண்ணா?
கண்டிப்பா எல்லாருமே வராங்க. ரொம்ப கிட்டத்தட்ட இப்போ இந்த மண்டபத்துக்குலாம் நம்ம பெயிண்ட் அடிச்சிருக்கோம். முனியாண்டர் கோயிலில் உண்டியல் திருட்டு அதிகமாக இருந்துச்சு. அதனால இப்போ நாங்கள் நம்ம கேமரா செட் பண்ணியிருக்கோம். மரியாதைக்குரிய முருகபூபதி சார் நமக்கு அதுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. மேற்கொண்டு அதுக்கான உதிரி செலவுலாம் நம்மளே போட்டு கேமரா செட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்து இங்கேயும் பெரிய கேமரா செட் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 1.25 லட்ச ரூபா மதிப்புக்கு பெரிய கேமரா ஒன்று செட் பண்ண போகிறோம். மறுபடியும் ஒரு பெரிய ஐமாஸ் லைட் ஒன்று செட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருமே வந்துட்டு இந்த பகுதியில் வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றணும், ஆன்மீக தலம் அடுத்தது வந்து சுற்றுலாத்தலமாக மாற்றணுங்கிறது தான் எங்களோட எண்ணம். எல்லாரும் வாங்க, எல்லாரும் சேர்ந்து தமிழர் குலத்தோட பயணிப்போம். அன்பு தம்பி Tamilar kulam பிரபுக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா எல்லா விஷயத்தையும் வலைத்தள வாயிலே எல்லாத்தையும் தெரிவித்து உண்மையிலேயே ஆன்மீக அன்பர்கள் இங்கே வர முடியாத ஆன்மீக அன்பர்களுக்கு தெரிவிக்கிறது என்னுடைய தம்பி Tamilar kulam பிரபு அவர்களுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. நம்ம இந்த செயலுக்காக தான் நம்ம ரொம்ப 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 நாளா காத்திருந்தது.
அந்த குளத்தை இல்லையா?
இன்னைக்கு வந்து இதெல்லாம் நிறைவேறத எனக்கு கனவு மாதிரி இருக்கு. அதை வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப மனமகிழ்வா இருக்கு.
அண்ணா சவுண்ட மட்டும் தானே உங்களுக்கு.
பரவாயில்லையா, பரவாயில்லையா. நம்ம அப்படியே நம்ம குளத்துக்குள்ள போயிட்டு ஒரு சில விஷயங்கள் இருக்கு, அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. வாங்க. இந்த குளம் போன வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குளத்துல இறங்கவே முடியாது. இந்த வருடம் இங்க பாருங்க, நம்ம அனைவரும், அதாவது ஊர் மக்களும் சரி, எல்லாரும் புதுமண தம்பதிகள்லாம் உள்ள இறங்கி தாலி பிரிச்சு போட்டதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில நான் இந்த மாதிரி சந்தோஷத்தை நான் அனுபவிச்சதே இல்லை. அந்த அனுபவத்தை நான் இன்னைக்கு வந்து அனுபவிச்சிருக்கேனே சொல்லலாம். விட்டா ஆனந்த கண்ணீரே விட்டுலாம் போல. ஏன்னா இது அவ்வளோ பெரிய உழைப்பு, அவ்வளோ பெரிய இடம். நீங்க பாருங்க, இந்த விளக்கு மாடத்துலலாம் விளக்கு கொளுத்தி வச்சோன்னா இந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, இந்த துளசி மாடம் தான் நம்மளை மறுபடியும் நம்மளை இந்த பணியை செய்யறதுக்கு அழைச்சதுன்னே சொல்லலாம். என்ன காரணம்னா, இதில் இருந்த துளசியை வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வாரங்களுக்கு அப்புறம் ஒரு ஐயா வந்து துளசி வச்சு பராமரிச்சுட்டு வந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3 வாரத்துக்கு அப்புறம் சமூக விரோதிகள் அது பிடுங்கி போட்டதுக்கப்புறம் நம்ம ரொம்ப மனம் உடைஞ்சு போய் இருந்த நேரத்தில் அதில் விழுந்த விதை மூலயமா முளைத்த செடி தான் இது. இது எவ்வளவோ வெயில், எத்தனையோ நாட்கள் கழித்து இது வந்து மீண்டும் உயிர்ப்பிச்சது. இந்த உயிர்ப்பிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குளம் வந்து மீண்டும் ஒரு உயிருக்கு வந்ததே சொல்லலாம். இந்த துளசி மாடத்தை நல்லாவே ரெடி பண்ணிட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லாவே நேற்று ரொம்ப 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 சீரிய பணியில் வந்து நேற்றையே வந்து இது பண்ணியாச்சு. அதே மாதிரி எதிர்புறமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துளசி மாடம் வந்து 2ஆக உடஞ்சிருந்தது, அதையுமே வந்து சரி பண்ணி வச்சாச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் இந்த மண்டபத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்தது இந்த மண்டபம். இந்த மண்டபத்துலேயும் சிமெண்ட் தளம் போட்டு வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சிமெண்ட் தளம் போட்டாச்சு. இந்த இடமே அவ்வளோ அவ்வளோ அற்புதமாக இருக்குது. பலரும் இறங்கி பயம் இல்லாமல், போன வருடம்லாம் இதில் வந்து எதுக்காகனா பாம்பு இருக்குமோ எது இருக்குமோன்ட்டு யாருமே இறங்க அச்சப்பட்ட நேரத்தில் இன்னைக்கு எல்லோரும் இந்த குளத்தில் இறங்கி உறவாடுறது எங்களுக்கு ரொம்ப மனமகிழ்வாக இருக்குது. இதை வந்து நாங்கள் மீட்டெடுக்கிறது வந்து ரொம்ப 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 எப்படி சொல்கிறது, ரொம்ப பொருளாதார சிக்கல் அப்படி அதெல்லாம் தாண்டி தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து எங்களுடைய உழைப்பு நீங்கள் வந்து ஒரு வருடத்துக்கு மேலே நம்மளுடைய உழைப்பை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை வந்து முக்கியமாக அண்ணன் வினோத் பாரதி அண்ணன் அவ்வளோ பொருளாதார சிக்கலையும் தாண்டி இதை மீட்டு எடுக்கிறாங்கன்னா வல்லம் மக்களுக்காக தான். மீண்டும் உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையினால தான் இதை வந்து நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் மீட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக மீண்டும் அழிய விட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு வாட்டி அழிஞ்சிருச்சுன்னா கிடைக்காது. இது வந்து அழியும் தருவாய்க்கு போயிட்டு மீண்டும் இது வந்து உயிர்ப்பிச்சிருக்கு. அதுவே வந்து பெரிய விஷயம். இங்கே பாருங்க, கொஞ்சம் இருட்டாயிருச்சு. பகல்லலாம் எங்களுக்கு கொஞ்சம் பணிகள் இருந்ததுனால நேரலை வர முடியலை. ஏன்னா எப்படியாவது உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்ற ஒரு ஆர்வம் எனக்குள்ளே இருந்தது. ஏன்னா நீங்கள் இல்லைன்னா இதை வந்து என்னால் செஞ்சிருக்கவே முடியாது. இங்கே பாருங்க, இதில் வந்து புதுமண தம்பதிகள்லாம் இதை வந்து இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, சரியாக கொஞ்சம் தெரியும். இந்த இடத்துல தான் வந்து அங்கே இருக்கிற இடத்துல தான் வந்து ஊற்று நீர் வந்தது. ஆனால் அதுக்குள்ளே இறங்கிட்டாங்கன்னா சேறு சகதியமாக கொஞ்சம் ஆபத்து இருக்கிறதுனால அண்ணா என்ன பண்ணாங்கன்னா இந்த இடத்துல ஒரு பெரிய குழியை வெட்டி அதில் வந்து தீர்த்தத்தை வந்து நிரப்பியிருந்தாங்க. நேற்று வந்து தார்ப்பாயெல்லாம் விரித்து போட்டு அதில் தீர்த்தத்தை நிரப்பி வச்சோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 தம்பதிகளுக்கு மேலே வந்து இதில் இறங்கி நீராடிட்டு போனப்போ எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மனமகிழ்வாக இருக்குது. ஏன்னா இந்த குளத்துக்குள்ளே நம்ம வந்து முதலாக இங்கே வரப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏதோ அமேசான் காட்டுக்குள்ளே வந்து நுழையிற மாதிரி தான் முழுக்க முழுக்க காடாக இருந்திருக்கும். நீங்கள் மொதல் காணொலியெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து முழுக்க முழுக்க காடு தான். இது வந்து குளம்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அழியும் தருவாய்க்கு போயிட்டு இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா அது அனைவருடைய ஒற்றுமையினால தான் வந்திருக்கு. கண்டிப்பாக ஒற்றுமையாக இது பயணித்தோம்னா இது மாதிரி பல இடங்களை நம்மளால் மீட்க முடியும். கண்டிப்பாக மீட்போம். அங்கே மேலே போவோம். இருட்டாயிருச்சு, அதனால் மன்னிக்கவும், உங்களுக்கு சரியாக காணொலி தெரியப்படுத்த முடியல. இருந்தாலும் நான் விரைவில் அடுத்த நாள் நான் வந்து நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு கூட நான் பகலில் ஒரு நேரலையில் இங்கே காமிக்கிறேன்.
காலை வைக்கிறதுக்கு.
இந்த குளம் மீட்கப்பட்டதுக்கு இன்னொரு முதல் முக்கிய காரணம் ஐயன் தான். என்னன்னா ஐயனை பற்றி சொல்லணும். ஐயன் வந்து ஈசனடி சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆக போகுது. இந்த ஒரு வருட நினைவாக தான் இந்த குளம் வந்து மீட்க முயற்சி வந்தது. இன்னைக்கு இந்த குளம் இவ்வளோ தூரம் மீட்கப்பட்டதில் ரொம்ப ரொம்ப மனமகிழ்வாக இருக்குது. கண்டிப்பாக ஈசன் திருவடிக்கு சென்று ஆத்மா சாந்தி அடைய நம்ம வந்து வேண்டிக்குவோம், எல்லோரும் வேண்டிக்குவோம். இங்கே பாருங்க, சாமி கும்பிட்டு போயிருக்காங்க. இன்னும் நம்ம குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பணிகள் முடியலை, இன்னும் பணிகள் நிறைய பணிகள் இருக்குது. இன்னைக்கு ஆடிப்பெருக்குக்காக தான் இன்னைக்கு வேலையை வந்து நிறுத்திட்டு அவங்களுக்காக தான், நம்ம மக்களுக்காக தான் சில இந்த இடத்துல நீர் நிரப்புறது மற்றும் தாலி பிரித்து போடுறதுக்கெல்லாம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட 5 தீர்த்தத்தை வச்சு வல்லம் மக்களுக்கு தெளிச்சதுல இன்னைக்கு ரொம்ப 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 எல்லையில்லா மன மகிழ்ச்சி. அதை உங்க கூட தெரியப்படுத்தினதுல எனக்கு ரொம்ப, உங்கள்கிட்ட தெரியப்படுத்தின பார்த்தீங்களா, அதுவே எனக்கு இன்னும் ஒரு மனமகிழ்வு. எப்படிடா தெரியப்படுத்துறதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். தெரியப்படுத்தினோன்னா ரொம்ப மனமகிழ்வாக இருக்கு.
கயிறு கட்டிக்கிறீங்களா? கயிறு நான் விளாக் எடுக்கிறேன். வந்துருச்சு, லைவ் வந்துருச்சியா?
வந்துருச்சா? லைவா?
லைவ் தான்.
இந்த நேரலை இதோட நம்ம முடிக்கிறோம். இந்த நேரலை இதோட முடிஞ்சாலும் நம்ம பயணம் வந்து இதோட முடிய போறதில்ல. இன்னும் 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 நிறைய பயணங்கள்ல நம்ம வந்து நேரலையில பார்ப்போம். அதிகமா நம்ம வந்து புகழ்ச்சி தேடுறது இல்லைங்க. அதனாலேயே நம்ம பல காணொலியை பதிவு பண்றது இல்லை. கண்டிப்பா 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 விரைவில் நம்ம அடுத்த காணொலியில நம்ம சந்திப்போம். முடிஞ்ச அளவுக்கு இந்த காணொலிகளை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் அதிகமாக தெரியப்படுத்தினாதான் பல பேரும் இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு வரத்துக்கு ஊக்கமா இருக்கும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில நம்ம சந்திப்போம். நன்றி, வாழ்க தமிழி. அதுக்கு முன்னாடி உங்க கமெண்ட்டை நான் படிச்சுக்கிறேன். அண்ணா இது எந்த ஊரு? ராஜேஷ்குமாரி அண்ணா இது எந்த ஊரு? இது வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் வல்லம். வினோ சாலினி ஆடிப்பெருக்கு வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள் வினோ சாலினி தஞ்சாவூர், நன்றி. சஞ்சய் கண்ணன் ரொம்ப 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 சந்தோஷம் சகோதரர்.
மோர் குடிக்கிறீங்க.
நாங்கள் இதுக்கெல்லாம் என்னத்தான் சொல்ல நீங்க? சரி ரைட்டு. ஹேமலதா சுப்பிரமணியன் சூப்பர், வாழ்த்துக்கள் ப்ரோ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கம்மா, நன்றிம்மா நன்றிம்மா. ரமேஷ் முத்துசாமி சூப்பர், நன்றிம்மா நன்றி. கலியமூர்த்தி ராஜு thank you brother, நன்றி நன்றி. ஐயா ஐயா கருப்பையா கண்ணன் ஐயா, ஐயா ஈவோ ஐயா, இறைப்பணியில் உங்களுடன் கைகோர்த்து இருக்கும் அனைத்து இறை அன்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகள் வணக்கங்களும். ரொம்ப வணக்கங்கள் நன்றிகள் ஐயா. நான் நேரில் இன்னைக்கு வந்து நீங்கள் சந்திச்சுட்டு போனதில் எங்களுக்கு ரொம்ப ஆத்ம மகிழ்ச்சிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. ஐயா ஐயா ஈவோ ஐயா கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
சார் பண்ணியிருக்காரா?
நிழலுக்கு போயிடுவோம்.
சார் பார்த்துருக்காங்களா?
ஆமாம் சார் பார்த்துருக்காங்க.
சார் வணக்கம். இத்தனை பெருமையிலேயே முதல் பங்களிப்பு உங்களுக்கு தான். நீங்கள் வந்து ப்ராப்பராக எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னா கண்டிப்பாக நாங்கள் அதை பண்ண முடியாது.
தம்பி பின்னாடி வாங்க. ஆமாம்
உண்மையிலேயே உங்களுக்கும் உங்களை ஈண்டெடுத்த அம்மாவுக்கும் எங்கள் குழுவின் சார்பாக நாங்கள் வந்து மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறோம் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க நன்றி.
வணக்கம் சார். ஓகே.
அடுத்து டிடி கிட்ஸு வணக்கம்மா, வணக்கம் வணக்கம் கிறிஷ் நன்றி.
அடுத்தது
அடுத்து பார்த்திபன் விவசாயி, மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி
விவசாயி வணக்கங்க. வணக்கம்.
எல்லாருமே விவசாயம்
இங்க பாருங்க, நிறைய விவசாயி இருக்காங்க.
எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம். நாங்கெல்லாரும் விவசாயி தான்.
சூப்பர் தலைவரே, உங்களை நம்பி தான் நாங்களும் இருக்கோம்.
சரி சரி.
நாங்களும் விவசாயம் தான் பண்றோம்.
ஆமா
ஆமா
முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஃபுல்லாவே நாங்கள் விவசாயம் தான் பார்க்குறேன். நான் வந்து படித்தேன், டிப்ளமோ படித்தேன், மெக்கானிக்கல் முடித்தேன். நான் அதுக்கப்புறம் இப்போ வந்து விவசாயம் தான் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
விட்டுருங்க விட்டுருங்க, கொஞ்சம் வைப்ரேஷனா இருப்பான்.
விவசாயி விவசாயி ரொம்ப விவசாயினாலே வைப்ரேஷன் ஆயிடுவாரு.
விட்டுருங்க, அடுத்தது காட்டுங்க.
ரைட்டு. அடுத்து மிக்க மகிழ்ச்சி அண்ணா, நன்றி நன்றி நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி நன்றி ப்ரோ, எல்லாத்துக்கும் நன்றி.
அடுத்து சத்யசீமான் சத்ரு வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்தாண்ட
Thank you thank you thank you.
அடுத்து கிறிஷ் வணக்கம்.
ஆ
லாவை
1300
1300 ரூபா மாற்றி விடுப்பா.
தமிழ்ச்செல்வன் தம்பி ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்.
அது அவருக்கு 1300 ரூபா மாற்றி விடு.
இன்னைக்கு நீங்க இங்க வராதது எங்களுக்கு கொஞ்சம் தம்பி தமிழ்ச்செல்வன் பல்கலைக்கழக மாணவ பிள்ளை.
தம்பி வாங்க வாங்க தம்பி, ரொம்ப சந்தோஷம். நீங்க தான் ஆரம்பத்துல மாணவர்கள் நிறைய கூட்டம் வந்து இந்த கண்ணாடி கிளாஸ்லாம்
ஆமா
பேசி பேசி ஒன்று.
அண்ணனுக்கு கொஞ்சம் பல்லு வலி, அதனால கிராம்பு வச்சிருக்காங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ் பல்கலைக்கழக மாணவ பிள்ளைகளை வந்து நம்ம வந்து தெரியப்படுத்தணும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 கிலோ 300 கிலோவுக்கு மேல கண்ணாடி பாட்டில்களை எடுத்து நம்ம வெளியே அப்புறப்படுத்தியிருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம கூட வந்து அவங்க வந்து நம்ம கரம் கோர்த்து நம்ம கூட உதவுனதுல அவங்களுக்கு பெரும் பங்கு இருக்கு.
இந்த காணொலி வாயிலா தமிழ் பல்கலைக்கழக பிள்ளைகளுக்கும் இதுக்கு முன்னாடியே தூர்வாரின இந்த இடத்த தூர்வாரிக்கிட்டு இருந்த சித்தர் வழிபாட்டு குழுவுக்கும் பாரதி மருதமுத்து அவர்களுக்கும், பட் இன்னொரு சித்தர் பேர் தெரியல, அங்க இதுல கோயில்ல நம்ம போய் தேசிய விநாயகர் கோயில்ல உட்காந்துருப்பாரு அந்த ஐயாவுக்கும், அதுக்கு இடையில ஒரு பிரம்மச்சாரி சுத்தம் பண்ணாரு அவருக்கும், நீ யாரெல்லாம் சுத்தம் பண்ணுனாங்களோ பண்ணணும்னு நினைச்சாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
ஆமா அனைத்து
குறிப்பா எங்களுக்கு முன்னாடி, அதாவது என்னோட தம்பி நினைவா நான் இதுல களமிறங்கிறதுக்கு முன்னாடி ஒரு வருஷமா அந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டு இருந்த என்னோட அன்பு தம்பி Tamilar kulam பிரபு. ஆமா, நம்ம இங்க வந்ததுக்கு அப்புறம் பிரபுவோட வேலையை தெரிஞ்சுக்கிட்டு நாங்க பிரபு இந்த தம்பிகள் எல்லாமே முக்கியமான பணிகள்லாம் திட்டமிட்டு திட்டமிட்டு செய்யறோம். நான் ரொம்ப பிரம்மாண்டமா இதை வந்து இதை வெற்றி பெறணும்னு இது பண்ணணும்னு நினைச்சு பெரிய கிரைன் ராட்சச கிரைன்லாம் இறக்கி இந்த வேலைகளை பார்த்தாலும் எங்களுக்கு முன்னோடியா அந்த இடத்த வந்து யாரையுமே நம்பாம தனக்கு நமக்கு நாமே உதவி, தன் கையே தனக்கு உதவின்னு ஒரு அருவாளை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷமா இந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டு இருந்த தம்பி Tamilar kulam பிரபு உண்மையிலே முக்கியமா எல்லாம் இங்க மட்டும் இல்லை, தஞ்சாவூர்ல இருக்க, சுத்தூர்ல இருக்க, திருச்சியில இருக்க, டெல்டா மாவட்டத்தில் உள்ள எல்லா இடத்துக்குமே போய் தம்பி தான் பண்ணிட்டு இருக்காரு. உண்மையிலேயே தம்பிக்கு என்னோட சார்பா, என்னோட இந்த குழுவினர் சார்பா மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
எனக்கு நன்றி எல்லாம் வேண்டாம், நாங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கோம், அதை தான் தெரியப்படுத்துறோம். என்னன்னா இந்த மாதிரி ஒற்றுமையா இருந்து பல செயல்களை செஞ்சா பல இடம்.
இந்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த தம்பியை காட்டுங்கப்பா,
இந்த தம்பி ஜேசிபி, இந்த
எல்லாரும் எல்லாரும்
எல்லாத்தையும் காட்டுங்க.
தம்பியை பாருங்க.
இவர்தான்.
எல்லாரும் வேணா லைட்டு வேற போட்டு
நான் இந்த ஒரு நிமிஷம் இந்த பணிக்கு நான் திட்டமிடுறப்ப நிறைய வண்டியெல்லாம் கேட்டேன். குழி ஆழமா இருக்குன்னு யாருமே பயந்துட்டு வரல. ஆனா இந்த தம்பியோட ஓனர் தான் இதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அவரும் ஒரு சிவபக்தர். உங்க ஓனர் பேர் என்ன?
மணிகண்டன்.
மணிகண்டன். மணிகண்டனா அவரோட வண்டி பேர் கும்கி. அந்த கும்கியை நமக்கு அமைச்சு வச்சு அந்த கும்கியோட பாகனா தம்பி சக்தி இங்க அமைச்சு வச்சாரு. முத முத குளத்துல தீர்த்தம் எடுத்தது தம்பி தான்.
ஆமா,
வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
தம்பியை நான் நிறைய திட்டுவேன், நிறைய திட்டுவேன், நிறைய சத்தம் போடுவேன். ஆனா அதெல்லாம் ஒரு சொந்த அண்ணன் சொல்ற மாதிரி, ஏன்னா அந்த உள்ள ஒர்க் டென்ஷன்ல என்ன பேசுறேன்னு தெரியாது. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாலும் ஒரு சின்ன ஆர்மி மாதிரி என் கூட இருந்து எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு நல்கியதுல முக்கியமான ஆளு இந்த தம்பி.
எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்கும். டக்குனு ஓகே
ஆடி 18 கூட அவரோட வருங்கால துணைவியாரை பார்க்க போகாம அவங்க வீட்டை பார்க்காம எங்களோடய இருந்தாரு. உண்மையிலே அதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே ஓகே நன்றி.
அடுத்தது வந்தோம்னா வேலு.
லைட் அடிங்க, எல்லாருக்கும் லைட் அடிங்க.
ஐயோ, இங்க கில்லி படம் பார்த்துருப்பீங்க, அதுல ஒரு வேலு வருவாரு. அதே மாதிரி எங்க குழுல ஒரு வேலு இருக்காரு, எலக்ட்ரீஷியன் வித் பிளம்பரு. இந்த வேலு, இவருக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
சூப்பரா இருக்கு.
அடுத்தது
அடுத்து அடுத்து எல்லாரும் எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
லைட் அடிங்க, நான் போயிடுறேன்.
விவசாயி, பெரிய அறிவாளி. ஆமா, ரொம்ப கொஞ்சம் எஃபெக்டிவா இருப்பாரு, வைப்ரேஷனா இருப்பாரு. எனக்கு தம்பியோட உயிர் நண்பன். இந்த முக்கியமான பணிகளுக்கு எனக்கு வலதுகரமா இருக்கிறது தம்பி வைஷ்ணவராஜ்.
அடுத்து அடுத்து அடுத்து
அடுத்தது
வணக்கம்.
வணக்கம்.
அபி, அமைதியான ஆளு.
வணக்கம்.
ஆனா என்ன வேலை சொல்றோமோ அதை தட்டாம ஒரு சின்ன விஷயத்த கூட பாக்கி எல்லாத்தையும் கூட திட்டுவேன். ஆனா அபிட்ட ஒரு வேலை சொன்னா நம்ம திட்ட வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு அந்த கரெக்டா அந்த வேலையை முடிச்சுட்டு வருவார்.
என்ன திரும்ப ரீ என்ட்ரினே சூப்பரா இருக்கு.
Super, very good. அடுத்தது முகமது இப்ராஹிம்.
அடுத்து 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 இப்ராஹிம்.
இப்ராஹிம் அதிகமா என்கிட்ட திட்டு வாங்குறது தம்பி தான். நான் திட்டுறேன்னா நான் என்ன சொல்றேனோ அதை உடனே சொல்லி முடிச்சோன்னா நம்ம மூஞ்சி ஒரு 5 நிமிஷம் குருகுருன்னு பாப்பாப்ல. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையை திரும்ப அவருக்கு புரிய வைக்கணும். ஆனா அந்த வேலையை கடைசி வரையும் ரொம்ப கவனமா பாப்பாப்ல. என்னோட அன்பு தம்பி முகமது இப்ராஹிம். இப்ப வரையும் நம்மகிட்ட முகமது இப்ராஹிம் இருக்காரு. அபி இவர் கிறிஸ்டினு, முஸ்லீம் இருக்காரு, கிறிஸ்டின் இருக்காரு. ஆனா இந்து கோயில்ல வேலை பார்க்குறோம்.
மோர் சாப்பிட்றீங்களா?
பொது சேவை செய்யறதுக்கு ஜாதி மதம் ஒரு வேறுபாடு இல்லை அப்படிங்கிறது முக்கிய காரணம்.
மோர் மோர் கொடுங்க. மோர் சாப்பிட்டுக்கோங்க. மோர் சாப்பிட்டுக்கோங்க.
மோர் விடுங்க, எல்லாத்தையும் மோர் விடுங்க, அவங்க மோர் கொடுங்க, தீர்த்தம் வச்சு விடுங்க. அந்த முகமது இப்ராஹிம். அடுத்தது அண்ணே செந்தில் அண்ணன்.
அடுத்து இவரு அண்ணா செந்தில்.
செந்தில் அண்ணன் அடிக்கடி வந்து விசிட் பண்ணிட்டு நமக்கு பெரிய சப்போர்ட்டா இருப்பாரு. ஆமா, இவங்க இல்லைன்னா இந்த பணி வந்து சாத்தியம் இல்லை. எவ்வளவு பணம் இருந்தாலும் அதை ஈடுபாட்டோட செய்யற ஆட்கள் வந்து வேணும். நான் அந்த பணியை ஆரம்பிக்கிறப்ப எனக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு முத்தா ஒரு சொத்தா கிடைச்சிருக்காங்க. அதனாலதான் நான் அவ்வளவு கெத்தா பேசிட்டு இருக்கேன். நன்றி. அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் வந்து இப்ப இல்ல.
நன்றி நன்றி. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
என்னைய ரீ என்ட்ரி பண்ணி வெளிச்சம் தான்
மரியாதைக்குரிய முத
ஆனா தம்பி இன்னொரு வாட்டி சொல்லி விடுங்கண்ணே, தம்பிக்கு மூஞ்சி தெரியணுமா?
வெளிச்சம் தெரியலண்ணே. ஆ ஆ
வெளிச்சம் தெரியலையா பாருங்க, இந்த தம்பி வெளிச்சம் தெரியலையா? அந்த தம்பி வாழ்க்கையிலேயே வெளிச்சம் வரணும், மொபைல்ல மட்டும் இல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
உண்மையிலேயே உண்மையை சொல்றோம். இப்ப நாங்க இவ்வளவு உற்சாகமா பேசுறதுக்கு காரணம் இந்த தம்பி அவ்வளோதான்.
ஒரு சவுண்டா போட சத்தம் எனக்கு
தண்ணி வந்ததுக்கப்புறம் உள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேலைகள் நிறையா இருக்குது. மழை வராததுக்குள்ளே நாங்கள் எல்லா மண்ணையும் எடுக்கணும், உள்ள படிக்கட்டு அமைக்கணும், சுற்றி வேலி அமைக்கணும், அந்த மண்டபத்தை வேலை செய்யணும், அதுக்கப்புறம் எங்கிட்ட ஒரு கார்டன் அமைக்கணும், நிறைய பணிகள் இருக்குது. இதை பார்த்துட்டு ஆன்மீக அன்பர்கள் நேரில் வந்து உங்களால் முடிஞ்ச உதவியை, நாங்கள் யார்ட்டையும் பணமாக வாங்குறதில்ல, ஏதாவது பொருட்கள்லாம் நீங்கள் உதவி பண்ணீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கும். யார் வந்தாலும் வராட்டி இதில் நாங்கள் முன் வச்ச கால பின் வைக்க போகிறதில்ல. என்ன ஆனாலும் பரவாயில்ல. இந்த விஷயத்த என்னமோ ஒரு சொல்லுவாங்க, நாடி சிவந்தன மாதராக்கண்கள் நட்பொருளை தேடி சிவந்தன ஞானியர் நெஞ்சம், நாடுதோறும் நடந்து சிவந்தன பாவலர் கால்கள்னு. அதே மாதிரி எங்க கை கால தேயிற வரலையும் பகவான் எங்களுக்கு பிச்சை போட்டிருக்காரு. இந்த வேலையை நாங்கள் செஞ்சு முடிச்சு இன்னும் இதோட சக்சஸாக காட்டுவோம்னு தெரிவிச்சுக்கிட்டு விடைபெறுகிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. இன்னைக்கு பல விஷயங்களை நான் உங்கள்கிட்ட தெரியப்படுத்தியிருப்போம். அதே எங்களுடைய மனசுல எவ்வளவு மகிழ்ச்சி இருந்ததுன்றதையும் உங்களுக்கு தெரியப்படுத்தியிருப்போம். இதுல பல பேரை வந்து விட்டிருந்தாலும் பல பேரும் பல நண்பர்கள் எங்க கூட வந்து உதவி செஞ்சிருக்காங்க. பல நண்பர்கள் இந்த உதவியிலேருந்து வெளியில போயிருக்காங்க. அவங்களுக்கும் சேர்த்து நாங்க வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நீங்களும் உங்க இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன புல்லை பிடுங்கியிருந்தா கூட உங்களுக்கும் இந்த இடத்துல வந்து நிக்கிறதுக்கான உரிமைகள் இருக்கு. அதனால எல்லோரும் வந்து ஒற்றுமையா இருக்கணும். அதை தான் நானும் விரும்புறது, எல்லோரும் நாங்க விரும்புறது. நல்லபடியா வந்து இருக்கணும். இது போன்ற பல இடங்களை மீட்கப்படணும். கருத்துக்களை வந்து நிறைய வந்திருக்கு, இருங்க வரேன். டிராவல் 360 வாழ்த்துக்கள் அண்ணா, நீங்களும் அப்புறம் இன்னொருத்தவரும் அன்புதானே எல்லாம் செய்து. ஆமா, அவரை முக்கியமா சொல்லணும். இப்ப அவர் தனியா போயிட்டாரு, அவர் தனியா செஞ்சிட்டு இருக்காரு. அவரை வந்து தெரியப்படுத்தணும்.
மோர் மோர ஊத்து.
என்னைக்குமே வந்து அவரும் வந்து இந்த இடத்துல நம்மளோட சேர்ந்து பயணித்ததுல அவருக்கும் ஒரு பங்கு இருக்கு. அதனால அவர் இப்ப தனியா செஞ்சிட்டு இருக்காரு. இப்ப நம்ம இங்க கூட வரதில்ல. நம்ம எத்தனை தடவை வந்து அழைப்பு விட்டோம், அப்பயும் வரல அவரு. இப்ப அவர் திருவண்ணாமலையில ஒரு பணியா போயிருக்காரு. நம்ம போன்லயும் பேசணும். அவரை நேர்ல இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட அவரை சந்திச்சு பேசணும். ஏன்னா பல பேருக்கு வந்து இது தெரிய மாட்டுது. ஏன்னா 2 வீடியோ 2 யூடியூப் சேனல் சேர்ந்து ஆரம்பிச்ச இடம் தான் இது. அதுக்கப்புறம் வந்து தனித்தனியா பிரிஞ்சிட்டதுனால பல விஷயங்கள் வந்து தெரியாம போயிடுச்சு. நன்றி. அவர் வருவார், வருவார், கண்டிப்பா வருவார். திலகா வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள்மா. வெல்டன் ப்ரோ நன்றி நன்றி. கிறிஷ் நன்றி, கிறிஷ் நன்றி. ஈழா ஜெயசீலன் ஈழதான் ஃப்ரம் பிரான்ஸ். கண்டிப்பாம்மா, நன்றிம்மா, நன்றி. ஈழாதான் பிரான்ஸ்லேருந்துலாம் பார்க்குறீங்களா? நன்றி நன்றி. கிறிஷ் நன்றிம்மா, கிறிஷ் நன்றி. போகா குமார் ஹாய் ஹாய். ருத்ரா டி மகிழ்ச்சி மகிழ்ச்சி சகோதரா நன்றிம்மா. Manoj K super bro, life long நீ நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், அதுதான் என்னுடைய இது. எல்லோரும் நல்லா இருப்போம். போலா குமார் ஹாய் ஹாய். அன்பு செல்வன் அரசெல்வனா ஹாய் அண்ணா, ஹாய். கிறிஷ் ஹாய் அண்ணா, எத்தனை ஹாய்.
கீதாஞ்சலி கீ நல்லது, இறை நம்பிக்கை நல்லது. ஆமா, இறை பயம் இருக்கணும், அப்பதான் வந்து ஒரு இடம் மீட்கப்படும். என்னன்னா இறை பயம் என்னைக்கு வந்து மனதிலிருந்து அற்று போகுதோ அந்த இடமும் சேர்ந்து அழிந்து போகும். தயவுசெய்து இறைவன் மேல வந்து பயம் வச்சுக்கோங்க. இறைவன் இருக்காரு, அது உங்களுக்கு புரியாது. ஐம்பூதங்கள் தான் இறைவன். அந்த காற்று, நிலம், நீர், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சு இல்லைன்னா நம்ம கிடையாது. அதுதான் இறைவன். நம்ம வரலாற்றை முன்னோர்கள் விட்டு சென்றாங்க பார்த்தீங்களா இடங்கள், அதை விட இறை இடம் வந்து எங்கேயுமே இருக்காது. அதுவையும் நம்ம வந்து முக்கியமாக பாதுகாக்கணும். ஹாய் ப்ரோ, உங்கள் பணி தொடரட்டும். நன்றிம்மா, நன்றிம்மா. ஆரோ Ramkumar hi. HUV Lee bless you are the most beautiful India.
ஐயோ பிச்சோட
நன்றி நன்றி. யார் நீங்கள்? நாங்களாம் வந்து மனிதர்கள், அவ்வளோதான். இதுதான் தஞ்சாவூர்ல வந்து கிட்டத்தட்ட 1300 வருஷத்துக்கு மேலே பழமையான குளத்தை மீட்டு எடுத்துட்டு இருக்கோம். சும்மா ஒரு ஜாலிக்காக தான் மனிதர்கள்னு சொன்னேன். ஆமாம், எல்லாரும் மனிதர்கள் தான், அதுக்கு தான். சரி ரைட்டு. ராஞ்சு, என்னடா இதெல்லாம், என்னடா இதெல்லாம், என்னடா இதெல்லாம். சேலம்ல இருக்கேன்னா நன்றிம்மா, நன்றிம்மா கிறிஸ், நன்றி நன்றி. B special channel Hindi speak, ஹிந்தியில் ஹிந்தி தெரியாது சகோதரர். அப்புறம் Hema channel, may God bless you. நன்றி நன்றி நன்றி. இதில் கருத்து படித்தவங்க, கருத்து படிக்காதவங்க எல்லோருக்கும் வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து பயணம் வந்து மீண்டும் மீண்டும் தொடரட்டும். நம்மளுக்கு அடுத்த பணி இருக்கிறதுனால நம்ம வந்து இத்துடன் இந்த காணொலியிலேருந்து விடைபெறுகிறேன். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழி.